ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு அந்த குழந்தை ஆட் ஷூட்டில் நடிக்கிறதுக்காக ரொம்பவே சூப்பரான ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த பக்கமும் அஞ்சலி மீனாட்சி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் தான் அந்த ஆட் ஷூட்டில் ரொம்பவே அழகாகவும் ஸ்டன்னிங்காகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கிராண்டாக லாங் ஃப்ராக்லாம் போட்டுட்டு செம்ம கெத்தா உட்காந்துருக்காங்க சேர்ல. ஆனால் அப்போ கரெக்டாக ரெஜினா அந்த குழந்தைக்கு ஒரு நார்மலான ட்ரெஸ்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் முத்தழகு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை அவங்க கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லாம கீழேயே போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்கும் முத்தழகுக்கும் கோவமே வர்ற அளவுக்கு அவங்க ரொம்பவே ஆசாசியா மீனாட்சிக்காக நைட்டு ஃபுல்லா ரெடி பண்ண அந்த ட்ரெஸ்ஸை காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த பூமியும் ரொம்பவே டென்ஷன் ஆக முத்தழகோ பரவாயில்லங்க இருக்கட்டும், நீங்க தயவு செஞ்சு கோவலாம் படாதீங்க, அவங்க அந்த ட்ரெஸ்ஸை கவனிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு சூசை கிட்ட சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அஞ்சலி கிட்ட கொடுக்க சொல்லி சொல்றாங்க. உடனே சூசையே அந்த ட்ரெஸ் எடுத்து அஞ்சலி கிட்ட கொடுக்க உடனே அதை வாங்கின அஞ்சலியும் என்ன இந்த ட்ரெஸ் இவ்வளோ சீப்பா இருக்கு, இந்த ட்ரெஸ் எல்லாம் என்னோட லக்கி சாமிக்கு என்னால போட்டு விட முடியாது, நான் அவளுக்காக சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஜிகி ஜிகுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து அந்த குழந்தைக்கு போட்டு வர்றாங்க. ஆனா அந்த குழந்தை ரொம்பவே குட்டி குழந்தையா இருக்கனால அந்த ட்ரெஸ்ஸால அந்த குழந்தைக்கு ரொம்பவே இரிட்டேஷனா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையால அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிம்மதியா இருக்க கூட முடியல. அதனால அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. ஆனா இதை புரிஞ்சுக்காத அஞ்சலியோ குழந்தைய பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது எது அந்த குழந்தைக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த குழந்தைய பாடா படுத்திட்டு இருக்காங்க. அதனால இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகு ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் இது எதையுமே நேரடியா போய் அஞ்சலி கிட்ட சொல்ல முடியலையே, சொன்னாலும் அவங்க தன்னோட பேச்சை கேட்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பூமியும் அஞ்சலியோட குணமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ மனசுக்குள்ளேயே கடவுள்கிட்ட, கடவுளே ஏற்கனவே மீனாட்சி இன்னைக்கு ஃபுல்லா ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கா, ஆனா எதுக்கு அழுகுறான்னு கூட என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா இப்போ என்னடானா அவளுக்கு இன்னுமே கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி அவளுக்கு பிடிக்காத விஷயம் தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால அவ இன்னுமே ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுட்டு இருக்கா. என்னால அவ அழுகிறத பார்க்க முடியல, தயவு செஞ்சு அவளை சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுருகி போய் கடவுள்கிட்ட மனசுக்குள்ளேயே வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலி அந்த குழந்தைய பத்தி சுத்தமா கண்டுக்காம அந்த குழந்தைக்கு நிறைய மேக்கப்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி விட்டுட்டு அவங்களும் நல்லா மேக்கப் போட்டுட்டு உடனடியா அங்க இருக்க டைரக்டர் கிட்ட போயிட்டு அந்த குழந்தையோட போய் நிக்கிறாங்க. ஆனா அஞ்சலியும் அந்த குழந்தையும் இவ்வளோ மேக்கப்போடையும் இவ்வளோ கிராண்டாவும் இருக்கிறத பார்த்துட்டு அந்த டைரக்டர் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவப்பட்டு கத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது புரியாத அஞ்சலியுமே ரொம்பவே டென்ஷனா மறுபடியுமே போய் சேர்ல உட்காந்துட்டு கீழே கிடக்கிற முத்தழகு அந்த குழந்தைக்காக தச்ச அந்த சூப்பரான ட்ரெஸ்ஸை அப்படியே காலில் போட்டு மிதிச்சது மட்டும் இல்லாம இந்த குப்பையெல்லாம் யார் எங்க போட்டாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல வேலை செஞ்சுட்டு இருக்க சூசையை கூப்பிட்டு இந்த ட்ரெஸ்ஸை தூக்கி குப்பையில போடுங்க, இதை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலா வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த ட்ரெஸ்ஸை கையில எடுத்த சூசையை ரொம்பவே எமோஷனலா இந்த ட்ரெஸ்ஸை முத்தழகு அம்மா நைட்டு ஃபுல்லா உட்காந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தச்சாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்த்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அந்த டைரக்டர் செம்ம கோவத்தோட அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட என்ன இந்த பொண்ணு வந்து அவங்களோட அம்மாவா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த ஆடு எப்படிப்பட்ட ஆடுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல. அது மட்டும் இல்லாம இதுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு அம்மா பொண்ணு தான் முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு இவ்வளவு கிராண்டா அவ மேக்கப் பண்ணது மட்டும் இல்லாம அந்த குழந்தையுமே கெடுத்து வச்சிருக்கா. அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை பாருங்க, சுத்தமா சரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகி கத்திட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க சூசை அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பி போறதை பார்த்துட்டு உடனடியா சூசையை கூப்பிட்டு அவங்களோட கையில இருக்க ட்ரெஸ்ஸை வாங்கி செம்ம சந்தோஷமா அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இந்த ட்ரெஸ் அந்த குழந்தைக்கு போட்டு எடுத்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல அந்த குழந்தைக்கு அம்மாவா நடிக்கிறவங்கள சேஞ்ச் பண்ணுங்க, அவங்களோட முகத்தை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, அவங்களெல்லாம் யாராவது அம்மான்னு ஒத்துப்பாங்களா? அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை அழுதுட்டு இருக்குன்னு கூட பார்க்காம என்கிட்ட வந்து முட்டாள்தனமா இப்ப ஆட் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்களாம் இந்த கேரக்டருக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாதவங்க தான். அது மட்டும் இல்லாம நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல, அந்த ஸ்மைல் பேபி கான்டெஸ்ட்ல இந்த பேபி கூட ரொம்பவே அட்டாச்சா இருந்தவங்க தான் எனக்கு இந்த ஆட் ஷூட்ல அந்த குழந்தை கூட நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து பேசும்போது திடீர்னு அங்க முத்தழகு நின்னுட்டு இருக்காது. அவங்க பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியா முத்தழகு கிட்ட போயிட்டு அவங்கள செம்மையா பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அம்மாவா இருக்கிறதுக்கான எல்லா குணமும் எல்லா லட்சணமும் உங்ககிட்ட தான் இருக்கு, அதனால நீங்க தான் இந்த குழந்தைக்கு அம்மாவா இந்த ஆட் ஷூட்ல நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பக்கத்துல இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட சீக்கிரமா என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி டைரக்டர் வந்து தான் கிட்ட சொன்னதை கேட்ட முத்தழகோ செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பூமியை பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே பயத்தோட என்னங்க இவங்க திடீர்னு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, எனக்கெல்லாம் இது பயம், உங்களுக்கே தெரியும்ல, நீங்களே போய் அவங்க கிட்ட இதை பத்தி பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிடவே உடனே பூமியும் அந்த டைரக்டர் கிட்ட போயிட்டு நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தையோட அம்மா அஞ்சலி தான் சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டைரக்டரும் பரவாயில்லங்க, அம்மா யாரா இருந்தா என்ன, இந்த ஆட் ஷூட்ல உண்மையான அம்மா தான் நடிக்கணும் இல்ல, அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்க யார் வேணாலும் நடிக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை பார்த்தா கண்டிப்பா என்னால அந்த குழந்தையோட அம்மான்னு ஏத்துக்கவும் முடியாது, ஏத்துக்கிட்டு இந்த கேரக்டர்ல நடிக்க வைக்கவும் முடியாது, ஏன்னா இந்த கேரக்டர் அப்படிப்பட்ட ஒரு சென்சிபிளான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் உங்க ஒய்ஃப் முத்தலகால மட்டும் தான் இந்த கேரக்டர்ல பர்ஃபெக்டா நடிக்க முடியும், சீக்கிரமா போய் அவங்களோட சம்மதத்தை வாங்கிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா என்னால கண்டிப்பா மத்தவங்களை டாலரேட் பண்ணிடலாம், இந்த ஆட் ஷூட்டை என்னால எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் டைரக்டரை சமாதானப்படுத்த முடியலன்ற விஷயத்த முத்தழகு கிட்ட போய் சொல்ல உடனே முத்தழகு இப்ப என்னங்க பண்றது, யாரு சொன்னா இந்த டைரக்டர் கேட்பாங்க, பேசாம நான் இந்த விஷயத்தை பேச்சியத்துக்கிட்டையும் போய் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு உடனடியா பேச்சுக்கிட்டையும் ஸ்வர்ணத்துக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும் பரவாயில்ல, என் மனசுல நினைக்கிறது தான் அந்த டைரக்டரும் சொல்லியிருக்காங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையோட அம்மாவா நடிக்கிற தகுதி மட்டும் இல்ல, இருக்கிற தகுதியும் உனக்கு மட்டும் தான் இருக்கு, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, பேசாம நீ ஏன் இந்த ஆட்ல நடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே பதட்டமா இருக்க அப்ப கரெக்டா அங்க வந்த ரெஜினாவும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இந்த விஷயத்த அஞ்சலி கிட்ட போய் சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி எப்பவும் போலயே நம்ம நினைச்ச மாதிரி செம்ம கோபத்தோட பேச்சுக்கிட்ட பேசிட்டு இருக்க முத்தழகு கிட்ட, என்ன முத்தழகு இந்த சுச்சுவேஷன்லயும் உங்களோட அப்பாவியான முகத்தை வச்சு என்னோட வாய்ப்பு எல்லாத்தையுமே தட்டி பறிக்கணும்னு பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆஷா அவங்க கிட்ட பேச உடனே முத்தழகும் அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக வராங்க. ஆனா அவங்க முத்தழகு சொல்ல வரத கொஞ்சம் கூட காதுலயே வாங்குற மாதிரி தெரியல. உடனே இதனால கோவப்பட்ட பக்கத்துல அந்த பேச்சையோ கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, நான் இதை போய் டைரக்டர் கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களையுமே கூட்டிட்டு டைரக்டர் கிட்ட என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே டைரக்டரும் என்னால கண்டிப்பா இந்த பொண்ணை இந்த ஆட் ஷூட்ல எல்லாம் இந்த குழந்தைக்கு அம்மாவா நடிக்கவே வைக்க முடியாது. ஏன்னா என்னோட ஆடு ரொம்பவே சென்சிபிளான ஆடு, அது மட்டும் இல்லாம அதுல உண்மையான தாய் பாசம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ரொம்பவே கோவமா, உண்மையான தாய் பாசம்னா இந்த குழந்தையோட உண்மையான அம்மாவே நான் தான், அப்புறம் எப்படி உங்களால இந்த முத்தழகு கிட்ட இருந்து இந்த குழந்தைக்கு உண்மையான தாய்ப்பாசம் கிடைக்கும்னு நம்ப முடியுது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த டைரக்டரும் அப்படிலாம் கிடையாதுங்க, நான் பார்த்த உடனே கரெக்டா கண்டுபிடிப்பேன், இந்த கேரக்டருக்கு உங்களால கரெக்டா நடிக்க முடியாது, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த குழந்தைக்கு கொஞ்சம் கூட அட்டாச்மெண்ட் இருந்த மாதிரியே தெரியல, அதுக்கும் மேல இந்த ஆட்ஷூட் நான் இந்த குழந்தைய வச்சு எடுக்கணும்னு நினைச்சதுக்கான காரணமே அந்த ஸ்மைல் பபிள் கான்டெஸ்ட்ல இந்த குழந்தையும் அங்க நிக்கிற முத்தழகும் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட மட்டும் தான் என்னால உண்மையான தாய்ப்பாசத்தை உணர முடியுது. இது உங்களுக்கு கஷ்டத்தையே தந்தாலும் பரவாயில்ல, ஆனா என்னோட ஆட் எனக்கு பெர்ஃபெக்டா வரணும், அதனால நான் எப்பவுமே உண்மையை தான் பேசுவேன்னு சொல்லிட்டு இந்த ஆட்ல முத்தழகும் அந்த குழந்தைய நடிச்சா மட்டும் தான் நான் இந்த ஆடை டைரக்ட் பண்ணுவேன். நீங்களாம் நடிக்கணும்னா கண்டிப்பா என்னால டைரக்ட் பண்ண முடியாது, எனக்கெல்லாம் இங்க பேக்கப் சொல்ல ஒரு நிமிஷம் கூட ஆகாது, நீங்களே நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்கு நன்கொடை வழங்குறோம்னு நாங்க சொல்லதான் செஞ்சிருக்கோம், இந்த ஆடு நடந்து முடிஞ்சாதான் அந்த நன்கொடை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த டைரக்டர் கிட்ட பரவாயில்ல, இந்த குழந்தைக்கு இவ்வளவு அம்மா மாதிரி தான், அதனால இந்த ஆட்ல முத்தழகும் அந்த குழந்தையும் நீங்க விருப்பப்பட்டபடி நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வராங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட முத்தழகு நீ சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் பேச்சோட பேச்சை மீற முடியாதுன்ற காரணத்துக்காக அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் அந்த ஆட்ஷுல நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ அம்மா கோவத்தோட பேச்சுக்கிட்ட என்னால கண்டிப்பா இந்த ஆட் ஷூட்ல என் குழந்தை கூட சேர்ந்து அந்த முத்தழகு நடிக்கிறதுக்கு அனுமதி தரவே முடியாது, அது மட்டும் இல்லாம இந்த ஆட் ஷூட்டே நடக்க தேவையில்ல, உங்களுக்கு என்ன இந்த ஊருக்கு நன்கொடை வழங்கணும் அவ்வளவுதானே, நான் எவ்வளவு பணம்னாலும் இந்த ஊருக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் உன்னோட பண திமிரெல்லாம் இங்க காட்டாது, அது மட்டும் இல்லாம இந்த ஆட் ஷூட்ல நடிக்கிறது மூலியமா நன்கொடை வந்தா அது நம்மளோட ஊருக்கு மட்டும் பெருமை கிடையாது, இந்த குடும்பத்துக்கும் பெருமை தான். அது மட்டும் இல்லாம இந்த ஊரோட சின்ன பேச்சு தவழ்றதுக்கு முன்னாடியே இந்த ஊருக்கு நல்லது செஞ்சான்ற பேரு அவளுக்கு கிடைக்கும், அதனாலதான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஊருக்கு ஒரு நல்லதுன்னா அதை யாரு தடுக்க நினைச்சாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா மிரட்டிட்டு இந்த ஆட் ஷூட்ல முத்தழகும் மீனாட்சியும் சேர்ந்து நடிப்பாங்க, இதுதான் இந்த பேச்சியோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி இருந்த கோவத்துல என்ன பேசுறோன்னே தெரியாம போய் போய் அந்த முத்தழகு கூட என் குழந்தை நடிக்கணும்னா அதுக்கு அந்த குழந்தை இல்லாம இருக்கிறதே நல்லது, நான் என் குழந்தை கொன்னாலும் கொள்ளுவனே தவிர அந்த முத்தழகு கிட்ட ஒரு போதும் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பேச்சியோ ரொம்பவே கோவத்தோட அஞ்சலி கணத்திலேயே பல்லான்னு ஒரு அறைய விட்டு என் குடும்ப வாரிசை பத்தி இன்னொரு முறை இப்படி அபசகுணமா பேசுன அப்புறம் நீ அந்த குழந்தையோட அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ஊர் மக்களும் அங்க இருக்கவங்களும் இவள அந்த குழந்தைக்கு அம்மாவா இருக்க தகுதியே இல்லாதவ, அந்த டைரக்டர் கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இவள அந்த ஆட் ஷூட்ல நடிக்க வைக்கல, அது மட்டும் இல்லாம இவ இந்த குழந்தைய பெத்தானா யாராலையுமே நம்பவே முடியாதுன்னு சொல்லிட்டு அரசல் பரசலா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சுத்தி இருக்கவங்க இப்படி பேசுனதை கேட்ட அஞ்சலியும் ரொம்பவே சோகத்தோட ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறது மட்டும் இல்லாம இந்த ஆட் ஷூட் நான் எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன், கண்டிப்பா அந்த முத்தலுக்கு கூட என்னோட குழந்தை சேர்ந்து நடிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஷூட் நடக்காம இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை போறதுக்காக போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலி அப்படி என்னதான் பண்ண போறாங்க? ஆட் ஷூட் நடக்க விடாம தடுக்கிறதுக்காக அஞ்சலி அப்படி என்னதான் சதி திட்டம் தீட்ட போறாங்க? அது மட்டும் இல்லாம அதுல இருந்து எப்படிதான் மீனாட்சியும் முத்தழகும் தப்பிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு ஏற்கனவே கடவுள்கிட்ட வேண்டின விஷயத்த அந்த கடவுள் நிறைவேற்றுவாங்களா? மீனாட்சிய முத்தழகு மூலியமா அந்த பேச்சியம்மா சந்தோஷப்படுத்துவாங்களா இல்லையா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.